வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்க சூர்யா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? போன வாரம் நீங்க கேட்ட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நம்புறேன். இனிமே வாரம் வாரம் நான் சொல்லக்கூடிய கதைகள்ல எதெல்லாம் பிடிச்சிருக்கு, என்ன காரணத்தினால பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கருத்தா பதிவு பண்ணுங்க. சரி சரி, இந்த வார கதைக்குள்ள வாங்கக்கா அப்படின்னு செல்லமா நீங்க கேக்குறது மெல்லமா என் காதுல விழுந்துருச்சு. உங்களால ரொம்ப காக்கா வைப்பனா? இதோ கதைக்குள்ள வந்துட்டேன்டா கண்ணா. இந்த வார கதையோட தலைப்பு வட்டியும் முதலும். நம்ம கதாநாயகனோட பேரு கொஞ்சம் பழசுதான், ஆனா கூப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன தெரியுமா? பாலு. பாருங்க எப்படி கூப்பிட்டா அழகா இருக்குல்ல. சரி சரி, பாலு உங்களை மாதிரிதான் நல்ல பையன். என்னடா நல்லன்றத சாதாரணமா சொல்லாம கொஞ்சம் இழுக்கிறனேன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை மாதிரி சமத்தான குழந்தைங்கன்னா டக்குன்னு நல்ல பசங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நம்ம கதாநாயகன் பயங்கரமா குறும்பு பண்ணுவான். பாலு பண்ற குறும்புல என்ன பிரச்சனைனா, அது பலருக்கு வலியையும் வேதனையும் தரக்கூடியதா இருக்கும். என்னக்கா எங்களை மாதிரி சின்ன பையன்றீங்க, எப்படி வலி வேதனைய அதுவும் பல பேத்துக்கு அவனால கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா அவனுக்கு பிடிச்ச வசனம் குறி வச்சா எற விழணும். வசனம் நல்ல வசனம் தான், ஆனா அந்த வசனத்துக்கு ஏத்த மாதிரி அவன் கண்ணும் கையும் பயங்கரமா வேலை பார்க்கும். உதாரணத்துக்கு நல்லா படிப்பான், நல்லா ஓவியம் வரைவான். ஆனா பிரச்சனை எப்ப வரும் தெரியுமா? அப்படி கண்ணும் கையும் வேலை பார்க்கறப்போ கையில உண்டிவில் இருந்ததுனாதான். உண்டிவில வச்சு சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ மாங்காயோ இல்ல புளிய மரமோ எதையாச்சும் ஒண்ணு பார்த்து அடிச்சு அது கீழே விழுந்ததுன்னா எடுத்து வந்து சாப்பிடுவாங்க. நம்மால் என்ன பண்ணுவாரு தெரியுமா? ஏதாச்சும் இவனுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியான விலங்கோ இல்ல பறவையோ தட்டுப்பட்டுச்சுன்னா அது ஆள் இல்லாத சமயத்துல இருக்கிறப்போ குறி பார்த்து அடிச்சிருவான். அதுவும் சட்டுன்னு விழுந்துரும். அது இல்ல அவனுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தது வளர்த்தணும்னு ஆசையா இருந்ததுன்னா முதலுதவி பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வளர்த்துவான். அவங்க அப்பா எத்தனையோ தடவை அவனை கண்டிச்சிருக்கிறாரு. தம்பி, உனக்கு ஏதாச்சும் பறவையோ விலங்கோ வளர்த்தணும்னு ஆசை இருந்துச்சுன்னா சொல்லு, ரோட்ல இருக்கிறதா இருந்தா கூட பரவாயில்ல, எடுத்துட்டு வந்து வளர்த்தலாம். எதுக்கு வாயிலா ஜீவராசிகளை அடிச்சு துன்புறுத்தி மறுபடியும் முதலுதவியும் பண்ணி எடுத்துட்டு வந்து வளர்த்துற? உனக்கு இருக்கிற மாதிரிதான் அதுகளுக்கும் உணர்ச்சி இருக்கும், வலி இருக்கும், அவங்களும் கஷ்டப்படுவாங்க. எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்றேன்னு கண்டிச்சு பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு. ஆனா எதுவுமே நம்ம பாலு காதுல விழுகல. இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் வீட்டு மொட்டை மாடியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அப்ப பார்த்து எதிர்த்த வீட்டு மரத்து மேல ஒரு பஞ்சவர்ண கிளி வந்து உட்கார்ந்துச்சு. பஞ்சவர்ண கிளியா அப்படின்னா என்னக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம ஊர்ல இருக்க சாதாரண கிளிங்க எல்லாமே பச்சை வர்ணத்துல அழகான சிவப்பு நிற அழகோட இருக்கும். ஆனா பஞ்சவர்ண கிளிங்கிறது கிளியிலேயே பல வகைகள்ல இருக்கிறதுல முதல் வகையான கிளி. ஏன் முதல் வகைன்னு சொல்றேன்னா, இருக்கிறதுலயே கிளி இனங்கள்லயே மிகப்பெரியது இதுதான். பஞ்சவர்ண கிளின்னு பேருக்கு ஏத்த மாதிரி உடம்புல ஒண்ணுக்கும் மேற்பட்ட பல்வேறு வர்ணங்களோட இருக்கும். இதனோட ரெக்கைகள் எல்லாமே அடர் வண்ணத்துல கண்ணை பறிக்கிற இதுல இருக்கங்காட்டி நிறைய நாடுகள்ல பழங்குடியினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆடை ஆபரணத்தினெல்லாம் இதனோட இறக்கைகளை பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இனங்கள் புத்திசாலிகளும் கூட. சில கிளிகள்லாம் மனித குரலை அச்சு பெசகாம அப்படியே பேசுமாமா. இப்பேற்பட்ட சிறப்பம்சம் பொருந்திய கிளி நம்மால் கண்ணுல தட்டுப்பட்டுருச்சு. சும்மா விடுவாரா? கை அப்படியே பரபர பரபரன்னு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே ஓடுறான் அவன் ரூமுக்கு. பார்த்தா உண்டிகோலு படுக்கை மேலேயே தான் இருந்துச்சு. எடுத்துட்டு குடு குடு குடுன்னு வீதிய தாண்டி போறான். மரத்து மேல பறவை அப்படியே உட்கார்ந்துருந்தது. பாக்கறான், பஞ்சவர்ண கிளியும் இவனையே பாக்குது. கூறி பார்த்து அடிச்சன்னையும் பொத்துன்னு விழுந்துருச்சு. பாவம் அடியெல்லாம் பெருசா இல்ல, ஆனா கல்லு வந்து உரசனங்காட்டி சின்னதா ஒரு கீறல். அதை அழகா சுத்தம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து ஒரு கூண்டுக்குள்ள வச்சு டாட்டா காமிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டாரு ஐயா. பாலு பண்ணதை அவங்க அப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. பையன் வந்ததுக்கு அப்புறம் அதை எத்தனை இம்சை பண்ணுவானோன்னு பயந்துட்டு கூண்டை எடுத்துட்டு போய் வெளியில மொட்டை மாடியில திறந்து விட்டுறாரு. கிளியும் உள்ள இருந்து தத்தி தத்தி வெளியில வந்து அவங்க அப்பாவை நன்றியோட பார்த்துட்டு பறந்து போயிடுச்சு. பாலுவும் சாயங்காலம் பஞ்சவர்ண கிளியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல வந்து பாக்குறான். பார்த்தா கூண்டு மட்டும் இருக்குது, பறவைய காணோம். அப்பா, என்னோட பஞ்சவர்ண கிளிய நீங்க தானே திறந்து விட்டீங்க, ஏன்ப்பா இப்படி பண்றீங்க, நான் எவ்வளவு ஆசையா அதை பிடிச்சிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு கோவிச்சுக்கிட்டே வீட்டை விட்டு வெளில போறான். கையில உண்டிகோலும் இருக்கு. சுத்தியும் முத்தியும் பாக்குறான், எந்த பறவையுமே கண்ணுக்கு தட்டுப்படல. பக்கத்து வீட்டு மரத்தை பாக்குறான், எதிர்த்த வீட்டு மரத்தை பாக்குறான். கண்ணு கெட்டின வரைக்கும் ஒன்னத்தையும் காணோம். கொஞ்சம் பின்னாடி போறான், அவங்க வீடு இருக்க பகுதியில காடும் இருந்தது. போறான் போறான் போறான், உள்ள காட்டுக்குள்ளேயே போயிட்டான். கொஞ்ச தூரம் நடக்கிறப்போ அவனுக்கு எதுவுமே நிதானம் தெரியல. ஏன்னா முதல் தடவையா அந்த காட்டுக்குள்ள போறான். வந்த அவசரத்துல செருப்பு போடாம வந்துட்டங்காட்டி வெறுங்கால தான் நடந்துகிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல சுரீர்னு ஒரு வலி உள்ளங்கால்ல. ஐயோ அம்மா அப்படின்னு கத்திட்டே உட்கார்றான். பார்த்தா கீழே நெருஞ்சி முள்ளு ஏறி இருந்தது. அதை கஷ்டப்பட்டு எடுத்துட்டான். ஆனா அதை எடுத்தோன்னையும் ரத்தம் குபு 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 குபுன்னு வழியில வருது. ஐயோ முள்ளு குத்திருச்சே, வலிக்குதே அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டே அண்ணாந்து பார்த்தா மரத்து மேல அதே பஞ்சவர்ண கிளி. இத பார்த்தனையும் அப்படியே அவனுக்கு அழுகையெல்லாம் நின்றுச்சு. ஆ அப்படின்ட்டு கைய ஊனிட்டே எந்திரிக்கிறான். இந்த சத்தத்தை கேட்டனையும் கிளி பறந்துருச்சு. அப்ப யோசிக்கிறான், ச்சே நம்ம சத்தத்தை கேட்டு இதெல்லாம் பறந்துருதே, இந்த மாதிரி நமக்கும் ரெக்கை இருந்து நாமளும் பறவையாட்ட பறந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்க யோசிக்க பாலுவும் பறவையா மாறிட்டான். சாதாரண பறவையா இல்ல, பஞ்சவர்ண கிளியாவே. அவனுக்கும் ஒரே சந்தோஷம். ஐயா நான் பஞ்சவர்ண கிளியாயிட்டேன் அப்படின்னு கத்துறான். ஆனா குரல் வரல, கி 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 அப்படின்னு சத்தம் தான் வருது. ஏன்னா நம்ம பையன் தான் கிளியாயிட்டானே, பஞ்சவர்ண கிளியா. அவ்வளோ சந்தோஷம். அப்படியே பறக்கிறான் பறக்கிறான் பறக்கிறான். நடந்து வந்தது அரை மணி நேரமா. ஆனா இப்போ கிளி ஆயிட்டங்காட்டி அப்படியே 5 நிமிஷத்துல வீட்டு மொட்டை மாடியில போய் உட்கார்றான். அம்மா வந்து பாரு, உன் பையன் பஞ்சவர்ண கிளி ஆயிட்டேன் அப்படின்னு சத்தம் போடுறான். ஆனா அது சத்தமா தானே வெளில வரும், கீ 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 கீன்னு சத்தம். என்னடா அது சத்தம் மொட்டை மாடியிலன்ட்டு அவங்க அம்மா வந்து பார்த்தா பஞ்சவர்ண கிளி. இத பார்த்தனே அவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம பையனுக்கு தான் பஞ்சவர்ண கிளினா பிடிக்குமே, கூண்டுல வச்சிருவோம், அப்படியேவே அவங்க அப்பாட்ட கோச்சிட்டு போயிட்டான், இத பார்த்தா சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிக்கிறதுக்கு போறாங்க. நம்ம பாலுவும் அம்மா தன்னை பிடிக்க வராங்கன்ட்டு தெரியாம அம்மா தானன்ட்டு சரியா அவங்க கை மேலேயே போய் உட்கார்றான். அவங்க அம்மா புடிச்சு கூண்டுக்குள்ள வச்சுட்டாங்க. அவனுக்கு ஒரே பயம், அம்மா என்ன வெளில விடுங்க, நான் உங்க பையன் அப்படின்னு சொல்றான். ஆனா வெளியில இருக்கிறவங்களுக்கு கீ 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 அப்படின்னு தான் கேக்குது. அவனும் ரெக்கைய பட பட படன்னு அடிச்சுக்கிட்டு தாவறான், அங்கேயும் இங்கேயும் குதிக்கிறான், கூண்டுதான் ஆடுது. அவனை யாரும் சீந்துவார் இல்ல. காலையில பள்ளிக்கூடத்துல இருந்து கிளம்பி வர்றப்பவே பெருமையா தம்பட்டம் அடிச்சுட்டு வந்திருந்தான் அவன் நண்பர்கள்ட்ட. டேய் எங்க வீட்டுல ஒரு பஞ்சவர்ண கிளி இருக்குதுடா அப்படின்னு. அதை பாக்குறதுக்காக அவன் நண்பர்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பார்த்தா அவங்களுக்கும் ஒரே குஷி. பறவைகளை பார்த்தன்னையும் அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. ஒருத்தன் வந்து அதை நோண்டுறான், 2-3 பேர் அதை ரசிக்கிறாங்க. அவனோட நண்பன் நோண்டுறதை பார்த்தனையும் அவனுக்கு பயமாயிடுச்சு, எங்கடா ஏதாச்சும் குத்திட்டா என்ன பண்றதுன்ட்டு ஒரே பதட்டம். இந்த பதட்டத்துல அங்கேயும் இங்கேயும் அவன் குதிக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மா சரி கிளிக்கு பசிக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து ஊட்டுறதுக்காக கதவை திறந்தா இதுதான்டா சமயம் அப்படின்னு தப்பிச்சு பறந்தே போயிட்டான். பறந்து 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 காயம்பட்ட இடத்துல வந்து பறந்து வந்து உட்கார்றான். மரக்கிளையில உட்காந்துட்டே யோசிக்கிறான், என்னடா அது நம்ம பறவையா இருக்கிறப்ப சும்மாவே யாராச்சும் கிட்ட வந்தா பதறதே, நான் கல்லால அடிச்சப்போ எத்தனை பறவைகளும் விலங்குகளும் கஷ்டப்பட்டிருக்கும், நான்லாம் அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன்ல, ஐயோ, இவ்வளோ பெரிய தப்பை நான் பண்ணிட்டனே, எனக்கு மன்னிப்பே இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அந்த சமயம் பார்த்து இவனை மாதிரியே ஒரு குறும்புக்கார பையன் என்ன பண்றான்? என்ன இவனை மாதிரியே இன்னொருத்தனான்னு யோசிக்கிறீங்களா? நல்லவன மாதிரி 4 பேர் இருக்கிறப்போ நம்ம மாதிரி 4 பேர் இருப்பாங்கல்ல. அவன் இவனாச்சும் உண்டியல வச்சு அடிச்சான். அவன் சரியா ஒரே ஒரு கல்லை பார்த்து தூக்கி எறிஞ்சான். சரியா அவனோட ரெக்க மேல பட்டு கீழே விழுகிறான். ஐயோ அம்மா, என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு எந்திரிச்சா கிளி இல்ல, பாலு ஆயிட்டான். என்னடா அது அப்படின்னு சுத்தி முத்தி திரும்பி பார்த்தாதான் தெரியுது, ராத்திரி மணி 11:30. ஐயாவுக்கு கனவு. அப்பாடா அப்படின்ட்டு முழிச்சு பார்த்தா இவன் சத்தத்தை கேட்டு அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க. என்னாச்சு பாலு, எதுக்குடா ராத்திரி நேரத்துல கத்துற அப்படின்னு அவங்க அப்பா அதட்டுறப்போ, அப்பா எனக்கு ஒரு கெட்ட கனவுப்பா, கனவுல நான் கிளியா மாறினேன் அப்படின்னு சொல்றான். கிளியா? கனவுல கூட உனக்கு கிளிதான் பிரச்சனையா அப்படின்னு சொன்னியும், இல்லப்பா பஞ்சவர்ண கிளியா மாறினப்போ என்னை எத்தனை பேர் கஷ்டப்படுத்துனாங்கன்னு தெரிஞ்சுது, நான் அதுங்களெல்லாம் எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தியிருக்கேன்னு புரிஞ்சுது, இனிமே இந்த மாதிரி குரூரமா நான் நடந்துக்கவே மாட்டேன்ப்பா, எங்க எங்க அப்படின்னு எந்திரிக்கிறான். பார்த்தா பக்கத்துல மேஜை மேலதான் உண்டிவில் இருந்தது. அப்படியே அதை எடுத்துட்டு போய் ரெண்டா உடைச்சு குப்பை தொட்டியில போட்டுட்டு அப்பா கிட்ட வந்து, இனிமே இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்குகளையோ பறவைகளையோ இல்லை யாரையுமே தெரிஞ்சு இனிமே நான் புண்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்றான். அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா நிம்மதி பெருமூச்சு விடுறாரு, பரவாயில்ல பையன் திருந்திட்டான் அப்படின்னு. சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறுபடியும் இன்னொரு கதையில சந்திக்கலாம். பாய்.